மனிதனினுடைய முதல் புரட்சிகரமான கண்டுபிடிப்பு சக்கரம். அதுதான் மிகப்பெரிய தொழில் முயற்சிக்கு, மிகப்பெரிய மாற்றத்திற்கு சமூகத்தை உருவாக்கிய ஒரு கண்டுபிடிப்பு. ஆதி கண்டுபிடிப்பு என்பது சக்கரம். அது அறிவியல் முதல் மகத்தான கண்டுபிடிப்பு. நீங்க பாருங்க, சில கண்டுபிடிப்புகள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் மாறாது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும். சக்கரத்தினுடைய வடிவம் மாறிடுச்சா என்ன? சக்கரம் கண்டுபிடித்து எத்தனை ஆயிரம் வருடம் ஆயிடுச்சு? பல ஆயிரம் வருடம் ஆயிடுச்சு. அதனுடைய வட்ட வடிவம் தான் இன்றைக்கு வரை அது வட்ட வடிவமாகத்தான் இருக்கிறது. அதே போல செங்கல் கண்டுபிடித்து ஏறக்குறைய 8000, 7000, 6000 வருடம் ஆயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் செங்கல்லின் வடிவம் செவ்வகம்தான், சக்கரத்தின் வடிவம் வட்டம்தான். எவ்வளவு தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டது, எவ்வளவு கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டது, வாழ்க்கை எவ்வளவு மாறிவிட்டது. ஆனாலும் ஆதி மனிதன் கண்டுபிடித்த அந்த முதல் கண்டுபிடிப்பை மீறுகிற ஒரு வடிவத்தை இன்னும் மனிதனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான உண்மை. 10,000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச அதே சக்கரத்தின் வடிவத்தை தான் இன்றைக்கும் உலகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. 8000 வருடத்துக்கு முன்னால் மனிதன் கண்டுபிடித்த செங்கலினுடைய செவ்வகத்தை தான் இன்றைக்கு வரை வீடு கட்ட செவ்வக வடிவத்தில் செங்கலை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே போய் ஒரு கண்டுபிடிப்பை பற்றி சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். மனித உடலில் மனிதனால் அதிகம் படாத பாடுபடுத்துகிற ஒரு உறுப்பு இருக்கிறது என்று சொன்னால் அது முடி. இந்த முடியை, தலைமுடியை அலங்கரிக்க, ரசனை உள்ளதாக்க இந்த 6000 வருடமாக மனுஷன் படுத்துற பாடு இருக்குல்ல, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வேற எந்த ஒரு உடல் உறுப்பையும் இவ்வளவு இம்சப்படுத்திருக்க மாட்டான். எத்தனை ஆண் பெண் எத்தனை, ஏன்னா அது நம்முடைய ரசனையோடு சம்பந்தப்பட்டது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ரசனை இருக்கும், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு ரசனை இருக்கும். எனவே இந்த ஒரு 2 அடி 3 அடி நீளமாகிற, ஒரு 6 அடி நீளமாகிற இந்த முடியை இந்த 4000 5000 வருஷமா அல்லது 10,000 வருஷமா அந்த பாடுபடுத்துறான் மனுஷன். ஆனால் இங்க ஆச்சரியப்படுவீர்கள், இந்த முடியை வாருகிற சீப்பு இருக்குல்ல, இந்த சீப்பு 8000 வருஷத்துக்கு முன்னால் கண்டுபிடித்த அதே வடிவத்தில் தான் இன்றைக்கு வரை இருக்கிறது. இன்றைக்கு வரை இதே தான். சிந்து சமவெளி நாகரீகத்தில் என்ன மொழி பேசினாங்கன்னு தெரியாது, அவர்களை கடவுளை வணங்கினார்களா என்று தெரியாது, வணங்கினால் அந்த கடவுளுக்கு என்ன பெயர் என்று தெரியாது. ஆனால் அவர்கள் பயன்படுத்தின சீப்பு என்ன வடிவத்தில் இருந்ததோ அதே வடிவத்தை தான் இன்றைக்கு வரை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சில கண்டுபிடிப்புகள். எத்தனை ஆயிரம் புதிய முயற்சி, புது யுகம், புது தொழில்நுட்ப மாற்றம் எது வந்தாலும் மற்றதெல்லாம் மாறும், சில அடிப்படைகள் மாறாது.